சாப்பிட்டாச்சு. சாப்பாடு சாம்பார். சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. விடாக்கா, இந்த வீக்கோடு உன் ஸ்பேனர் ஸ்கொயர் டிரைவர் எல்லாம் நான் வச்சுப்பேன்க்கா. அப்படிங்க சந்தோஷ். ஓகே சந்தோஷ். தோசை தோசை சரவணன். உன்னை நான் ஒன்று கேட்குறேன், வீட்டில் உன்னை யாரும் கேட்க மாட்டாங்களா? எந்த நேரமும் லைவை பார்த்துட்டே எல்லாம் மூஞ்சி பார்த்துட்டே உட்காந்துருப்பியா? ஆ, உன் வீட்டில் இருக்கவங்களும் உன்னை கேட்க மாட்டாங்களா? Twelve bar twelve hip hop பார்க்கணுமாக்கா? அப்படியா? கோ பேக் மலேசியாக்கா. ஓகேக்கா, நான் நீங்கள் வாங்க, நம்ம நாட்டுக்கு வந்தால் சொல்லுங்கள். I work in Malaysia film industry. அப்படியா? Okay okay super. Malaysia பக்கத்தில் இருக்காக்கா? ஆமாம். கல்யாணம் ஆகலையா? அதான் இப்படி திரிஞ்சிட்டு இருக்க. போடா மூடிண்டு லூசு பயல. மலேசியா எங்கள் பக்கத்தில் தான் இருக்குல்ல. ஹிப்ஹாப் தமிழா பார்க்க வருமாக்கா? அப்படியா? ஹிப்ஹாப் தமிழா? ஆ, ஸ்பீட்மேன் ஸ்பீடாக பாடுவாரே, நல்லா தமிழ்லே தெரியுமா அவர் உங்களுக்கு? என்ன இப்படி திட்டாதீங்க. வாங்க சிசி தமிழ் வாங்க. சாப்பிட்டீங்களா? நான் என்ன திட்டினேன் உங்களை? நான் திட்டவே இல்லை. லைவ்ல வரவங்ககிட்ட சண்டை போட்டுருக்கீங்க, நான் போடவே இல்லை உங்களை. ப்ராஜெக்ட் இருக்குமாக்கா? அப்படியா? ஓகே கண்ணா, ஓகே சூப்பர். நான் உங்களை எதுவுமே திட்டவே இல்லை. நீங்கள் தான் லைவ்ல வரவங்ககிட்ட ஏதாவது பேசி திட்டு வாங்கிக்கிறீங்க. நான் எதுவுமே திட்டல உங்களை. நான் என்ன பண்ணேன்? எனக்கு தமிழ் எழுத வராதக்கா. அப்படியா? ஓகே ஓகேப்பா. சில பேருக்கு அப்படிதான் தமிழ் வராது.
தெரியலப்பா, அந்த பொண்ணு என்னன்னு தெரில, வரல. மலே மலேசியா சைனீஸ் ஒன்லி அக்கா. அப்படியா? ஓகே ஓகேப்பா, ஓகே. பாப்பா என்னன்னு தெரில, வரவே இல்லை சந்தோஷ். அவங்களோட விருப்பம், வரதும் வராததும். என்ன வீரமணி காளிமுத்துக்கு அவ்வளோ ஒரு சிரிப்பு? என்ன சிரிப்புன்னு நான் கேட்குறேன். பாலாஜி ஹாய் பாலாஜி. எத்தனை லாங்குவேஜ் தெரியுமாக்கா உங்களுக்கு? எனக்கு நாலு. உனக்கு நாலு தெரியும், எனக்கு ஒன்று தான் தெரியும். ஒன்லி ஒன்லி தமிழ். பா லைக் போடுங்க, லைக் போட்டு பேசுங்க நண்பர்களே, லைக் போடுங்க. தமிழ்நாடு தமிழ் வல்கீஷ் வாங்க. சங்கரன் ஹாய் சங்கரன், சாப்பிட்டீங்களா? மனுஷன் சிரிக்கக்கூடாதா? எது எதுக்கு சிரிக்கணுன்றலாம் மனுஷன். இப்போ எதுக்கு இப்போ சிரிச்சிங்க?